Welcome to our Trendy Queens YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பிரட்டல். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு, கத்திரிக்காய் வந்து க்ரீன் கலர் கத்திரிக்காய் தான் வாங்கியிருக்கோம். அதை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணியில் போடணும். அதாவது கழனி தண்ணி, அரிசி கலஞ்ச தண்ணி அல்லது வந்து பச்சை தண்ணியில் நம்ம என்ன பண்ணலாம்னா கத்திரிக்காயை அரிஞ்சு போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கருப்பாகாமல் இருக்கும். அண்ட் then பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம் 3 எடுத்து அதை பொடி பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், பெருங்காயம், அப்புறம் மல்லித்தூள் இதெல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். ப்ளஸ் தக்காளியை 2 தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு தேவையானது எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை தழை, கொத்தமல்லி தழை, இதுதான் தேவையான இன்க்ரீடியன்ஸு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் வானொலி வச்சுக்கணும். வானொலி ஹீட் ஆனோடனே எண்ணெய் அதில் ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு காஞ்சிருச்சு. இதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறோம். வெங்காயம் சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம், வணக்கிக்கலாம். கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இது கூட இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டத்தை ஆட் பண்ணிக்கிறோம். எல்லா மசாலாவையும் இதில் வந்து கொட்டிக்கிறோம். கொட்டிட்டு நல்லா ஒரு கலரு கிளறிக்கிறோம். மசாலா இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் ஆன உடனே கத்திரிக்காய் சேர்த்தணும். பண்ணி வச்சுருக்கக்கூடிய கத்திரிக்காயை இதில் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா ராஸ்மல் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா என்ன பண்ணணும், நல்லா வணக்கிக்கணும். ஆல்மோஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வணக்கியாச்சு. இதில் வந்து ஒரு ஹாஃப் கப் என்ன பண்ணுறோம் அப்படின்னா தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். அல்லது குவார்ட்டர் கப் கூட போதும். ஒரு கால் கப்பு ஒரு 5 மினிட்ஸ் விட்டுட்டு தேங்காய் திருவி இது மேலே தூவி விட்டுட்டு இறக்கிடலாம். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு 10 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஈஸியான ரெசிபி. டச்சாக 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு தேங்காய் துருவலை கொட்டி இறக்கிட்டோம்னா நமக்கு தேவையான கத்திரிக்காய் அவியல், கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? டச்சாக தேங்காய் துருவலை தூவி இறக்கிட்டோம்னா சூப்பரான கத்திரிக்காய் அவியல் அல்லது கத்திரிக்காய் பிரட்டல் ரெடி ஆகிடும். கத்திரிக்காய் அவியல் ரெடி. அவியல் இல்லைன்னா பிரட்டல்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைஸோட தயிர், மோர், தயிர் சாதம், மோர் சாதம் ப்ளஸ் ரச சாதம் இதுக்குள்ளே வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வேறு லெவலில் டேஸ்ட் வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதில்
ரச சாதம், மோர் சாதம், தயிர் சாதம் இதை வச்சு சாப்பிட்லாம். இந்த கத்திரிக்காய் அவியல் அல்லது கத்திரிக்காய் பிரட்டலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க.